வாங்க, welcome. எங்கள் மோனிக்குட்டி ஓடியே வந்துருச்சு. ஓடு. சாப்பிட்டாச்சுப்பா. சுடுகஞ்சி துவையல் சாப்பிட்டேன். மறுபடியும் அழுகுறாரு எசப்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. என்னன்னு தெரியல, சுற்றிக்கிட்டே இருக்குது. நாளைக்கு தான் பேலன்ஸ் முடிய போகுது. சரி, ஒருவேளை இடையிலே முடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண? அதான் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன். 22வா? Okay, thank you thank you thank you. 22 சரவணான்னு சிரிக்கிறாங்க. ஐயோ வடை போச்சே அப்படின்ற மாதிரி இருக்குது. Okay okay. இல்லை, நாளைக்கு தான் ரீசார்ஜ் தீரப்போகுது. பார்த்தா இன்றைக்கே வேறு பாதியிலே கட் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் வந்து நெட்டு கிடைக்காது. நம்மளே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம். அப்புறம் இல்லாட்டி வெளியில் போய் நெட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால தான் இப்போ நானே போட்டு விட்டேன். கொஞ்சம் நெட்டு இருக்கும்போதே போட்டுருவோம். பெரியம்மா சாப்பிட்டீங்களா? மோனியம்மா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். வருக வருக. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா சரவணனுக்கு பண்ணுங்க. ஏசப்பா. Okay okay பெரியம்மா, சாப்பிட போய் கொண்டிருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம். ஆ ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க தம்பி. சாப்பிட்டு வாங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு வாங்க. என்ன மோனி, மத்தியானம் லைவ் வந்தேன், உடனே கட் பண்ணிட்டீங்க. ஆ பாய் பாய், போயிட்டாங்க போயிட்டாங்க. ஓகே சொல்கிறாங்க. சாயங்காலம் வந்தேன், ஓடுச்சு. ஆனால் பேசலை. பேசுனா கொஞ்ச நேரம் நிற்கலாம். பேசாட்டி இந்த என்ன லைவ் மாதிரி தான் திரு திருன்னு எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஐ ஜாலி அப்படின்னு. நானே சைலண்ட் லைவ் இருந்துச்சுன்னா ஐ பண்ணுவேன். யார் நவநீதனா?
வாங்க ஜிஜி அண்ணாவா? அண்ணியா? வாங்க வாங்க, welcome அண்ணி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? வருக வருக. இனிய இரவு வணக்கம். இது யாரு? அரவிந்த் குமார் வாங்க. வணக்கம் எல்லாத்துக்கும். அக்கா ஹார்ட்டு thank you. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வாங்க தம்பி. என்னன்னு தெரியல தம்பி, சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க தங்கங்களா சொல்கிறாங்க நம்ம ஜிஜி அண்ணா. Thank you அண்ணா. என்ன கிருஷ்ணா, நாளைக்கு தான் ரீசார்ஜ் முடியுது. சப்போஸ் டக்குன்னு முடிச்சிட்டாங்கன்னு இட்லி சூப்பரு. அப்புறம் நான் நெட்டுக்கு எங்கே போவேன்? அப்புறம் யார்கிட்டயாவது போய் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்கன்னு சொல்லணும். இதுனா உடனே பண்ணிட்டு வந்துட்டேன். ஆமாம், ஓகே ஓகே, thank you. சாப்பிட்டீங்களா தம்பி? வேலை முடிஞ்சா? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சு. ஓகேடா ஓகேடா, தேங்க்யூம்மா. சாப்பிட்டீங்களா நீங்கள் கிருஷ்ணா? வாங்க அரவிந்த்குமார் வாங்க, welcome. இனிய இரவு வணக்கம். வருக வருக. All like. Okay okay, thank you. All like. ஏ யாருன்னு பாரு, வாங்க. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவரே. வாங்க தம்பி ராஜா, உங்களுக்கு தான் அந்த பாட்டு. வருக வருக. இனிய இரவு வணக்கம். என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேங்க. என்னப்பா சாப்பிட்டீங்க நவநீதன்? என்ன சாப்பிட்டீங்க? ராஜா வாங்க, welcome. அங்கே சொல்லி வணக்கம். பூச்செண்டு ஓகே, பொக்கே வேறு கொடுத்துருக்காங்க. Thank you தம்பி, எடுத்துக்கிட்டேன் கப்புன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜா என்ன பண்ணுறீங்க? என்ன ஆளை காணா இருக்கீங்களா? லைக் டன்னு, thank you. என்ன சாப்பாடு? லில்லி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயா how are you கேட்குறாங்க போல். ஜிஜி அண்ணா இருக்கீங்களா? உங்களை தான் how are you கேட்குறாங்க. சாப்பிட்டேன்ப்பா, சுடுகஞ்சி துவையல். எங்கே சாப்பிட முடியுது? அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? சுடுகஞ்சி துவையல் சாப்பிட்டேன் தம்பி. என்ன பண்ண, எது பிடிக்குதோ அதை தானே சாப்பிட முடியும். என்ன சொல்கிறீங்க? சூப்பரு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எது சாப்பிட்டாலும் இந்த சாப்பாடு மாதிரி இருக்குமா? அங்கே என்ன உணவு? +2 எப்படி இருக்காங்க? குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்க? மோனிக்குட்டி, இந்த இப்போ தான் லைவ் போட்டேன்ப்பா. ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. இனிமே தான் வருவாங்க அண்ணா. என்ன ஜோவா, how are you? யாரை கேட்குறீங்க அரவிந்து? சாப்பிட்டீங்களா? ஆள் சொல்கிறாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிடாட்டி வாங்கி தரீங்களா? பிடிச்சதை கேட்கவா? பிடிச்சது கிடைக்காது.
பிடிச்சது கிடைக்காது. நல்லா இருக்காங்க. ஓகேடா ஓகேடா. வேலையெல்லாம் எப்படி போகுது? காடெல்லாம் எப்படி இருக்குது? ம், thank you. வெயில்காரம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறீங்க? காட்டில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? தம்பி சொல்லுங்கள். ஜிஜி அண்ணா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. ஜிஜி அண்ணா thank you. ஏய் வாங்க பிரகாஷ், நல்லா இருக்காங்க. மங்கை அக்கா சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் அக்கா சொல்லி வந்திருக்காங்க. பூச்செண்டோடு வந்திருக்காங்க. வாங்க தம்பி, welcome. இனி இரவு வணக்கம் தம்பி. போகுது மங்கை அக்கா சொல்கிறாங்க. சாப்பிட்டேன் அப்படி சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இது என்னது? JOY how are you கேட்டிருக்காங்க. தோட்டத்தில் தான் இருக்கீங்களா? Okay okay. லைவில் நம்ம அன்பான உறவுகள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. ஓகே thank you தம்பி பிரகாஷ். சொல்லுப்பா ராஜா, சொல்லுங்கள். தோட்டத்தில் இருக்கீங்க? Okay okay. இப்போ தோட்டத்தில் இருக்கலாம், ஏன்னா இப்போ வெயில் காலம் நல்லா இருக்கும். மழை காலத்தில் தான் கொஞ்சம் குளிரும். தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. சிரிப்பு ஹார்ட்டு பிரகாஷ் thank you. கப்புன்னு எடுத்துக்கிட்டேன். உங்கள் அக்கா வாசிக்கிறதுக்குள்ளே நேரம் ஓடிடுது. சரி நான் தூங்க. ஏன் என்னாச்சு? ஏன் பையன் தூங்குறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இவர் என்ன என்ன எழுதிக்கிட்டே இருக்காரு? ஆ, என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு நம்ம அரவிந்து? Thank you தம்பி, thank you தம்பி. Good night. ஓகேடா, பாய்டா பாய்டா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. வாங்க, வராமல் இருக்காதீங்க, வந்து ஒரு ஹாய் பாய் சொல்லுங்கள் தம்பி. தேங்க்யூம்மா, நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். ஓஹோ அண்ணாவா? ஆ, பசிக்கல. அச்சச்சோ. அப்புறம் பிரகாஷ், மோனி, சரவணா சாப்பிட போயிட்டாரு. பசிக்கலையா? ம், அங்கே ஏன் எப்படி பசிக்காமல் இருக்கும் எனக்கு தெரியல. கடுமையான உழைப்பு இல்லையோ? ஆ, சாப்பிட்டீங்களா ஆள் சொல்கிறாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சுப்பா. ஆ, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. Okay thank you Raja, thank you. பாய்டா. உங்கள் சிலேபி வேறு லெவலு போங்க. சினிமா ஸ்டார்லாம் தோற்று போயிட்டாங்க. பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ம், உங்கள் ஜிலேபி தான். ஆ, லைவில் உள்ள நம்ம உறவுகள் லைக் செஞ்சுட்டு லைவ் கண்டினியூ பண்ணுங்கப்பா சொல்கிறாங்க. ஓகே thank you Prakash, தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களா ஆள் சொல்கிறாங்க. ம் ம், அக்கா சொல்கிறாங்க. வாப்பா வா மோனிமா, வாங்க, welcome. மீண்டும் ஒரு வணக்கம். என்னன்னு தெரியல, செல்லு சுடுது, ரொம்ப ஹேங் ஆகுது.
பிரகாஷ், என்ன தோசை கார சட்னியா? அக்கா லைவில் அக்கா படிக்கிறதுக்குள்ளே நேரம் ஆயிடுதான். ஆமாம், நல்லா தான் கமெண்ட் போடுறேன். Welcome Peter Lily சகோ சொல்கிறாங்க. இருக்கேன் அக்கா. இருக்கீங்களா? அப்புறம் ஏன் பேசவே இல்லை? ம், அப்புறம் ஏன் பேசவே இல்லை? ராஜா வந்தார், பார்க்கலையா? அச்சச்சோ, என்னாச்சு? ராஜா தம்பி வந்தாங்களே, வாங்க welcome. தேவி வருக வருக. தேவி சிஸ்டர் வாங்க welcome. வணக்கம் சிஸ்டர். பிரகாஷ் இனியா இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? Thank you sister. Devi Sridevi like done சொல்கிறாங்க. ஆமாக்கா, கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்க என்ன சாப்பிட்டேன்னு. சூப்பர் மெமரி சொல்கிறாங்க. ஐயோ, நான் தான் ஒன்றா நம்பர் பவர் கட்டு தம்பி. சுத்தமாக எனக்கு மறந்து போயிடுவேன். இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா. சும்மா சொல்கிறாங்க, சும்மா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன டிஃபன் உங்கள் வீட்டில் இன்றைக்கி இரவு? Thank you தம்பி. நான் தான் சஞ்சய் மங்கை. அவர் வந்து சஞ்சய் ராமசாமி. நான் வந்து ஒரு சின்ன சஞ்சய் மங்கை. சுத்தமாக மெமரி லாஸ் தம்பி எனக்கு. குட் நைட்டு. என்னது இது பக்கத்தில்? வெல்கம்மா பெட்டிக்குள்ளையா? ஓகே, thank you தம்பி. பெட்டிக்குள்ளே இருங்க. Okay okay Prakash, thank you. சிரிக்கிறாங்க நம்ம மோனி. நெட்டு கரெக்டாக சுற்றுதா? பேசுகிறது கரெக்டாக கேட்குதா? எனக்கு இங்கே ஏதோ பண்ணுது கச்சா முச்சான்னு. அதுக்கு தான் போய் ரீசார்ஜே பண்ணிட்டு வந்துட்டேன். இது எதுக்குடா தொல்லை அப்படின்னு. இல்லாட்டி கடைக்கு தூக்கிட்டு ஓடணும். சொல்லுங்கள் தேவி சிஸ்டர், சொல்லுங்கள் சிஸ்டர். பிரகாஷ் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. பெட்டிக்குள்ளே இருக்கார். ம், தங்க பெட்டி மாதிரியே தெரியுது பிரகாஷ். கொஞ்சம் பெட்டியை ஓரமாக கட்டிங் பண்ணிக்கிடவா? தங்க பெட்டி மாதிரியே ஜொலிக்குதே தம்பி. தேவி சிஸ்டர் சொல்லுங்கள். ஏ ஈஸ்வரன் அண்ணா மங்கை இனி இரவு வணக்கம். அக்கா எதுக்கு சுடுகஞ்சி டெய்லிமா? என்னப்பா சாப்பிடவே முடியல முடியல தம்பி. ஈஸ்வரன் அண்ணா வந்திருக்காங்க, நம்ம பாண்டியண்ணா வந்திருக்காங்க. இருவருக்கும் இனிய இரவு வணக்கம். வருக வருக என்று உங்கள் இருவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் கேட்குறாங்க. மத்தியானம் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ பார்த்தீங்கன்னா சுடுகஞ்சி துவையல். சாப்பிட்டேன் பீட்டர். நீங்கள் இரவு உணவு சாப்பிட்டு விட்டீங்களா கேட்குறாங்க. பாண்டியண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. பாண்டியண்ணா வாங்க, welcome.
லைக்கு. அன்பும் பண்பும் பாசமும், அன்பும் பண்பும் நிறைந்த பாச மலர் தங்கை மங்கை அம்மாவுக்கு உங்கள் அண்ணன் வரையும் மடல். இங்கு நாங்கள் நலம், அனைவரும் அங்கு அனைவரும் நலம், நாங்கள் அனைவரும் நலம், அங்கே நீங்கள் அனைவரும் நலமற்றவை நேரில். ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. நான் அனுப்புவது கடிதம் அல்ல உள்ளம் அப்படின்னு சிவாஜி பாட்டு நல்லாயிருக்கும். பேசும் தெய்வம் படத்துலேருந்து. சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் கேட்குறாங்க நம்ம ஈஸ்வரன் அண்ணா. அண்ணா, சுடுகஞ்சி துவையல் சாப்பிட்டேன் அண்ணா. சாப்பிட்டேன் பீட்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கேட்குறாங்க. பாண்டியண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சரவண் பிரதர் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டேன், தோசை சட்னி சொல்கிறாங்க நம்ம மோனி. வணக்கம் பாண்டியப்பா, welcome சொல்லியிருக்காங்க நம்ம பிரகாஷ் அண்ணா. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மோனி. பாச தங்கை மோனி அம்மாவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க. இது என்ன ஜூஸு? ஓகே, thank you தம்பி பிரகாஷ். இது என்னதுப்பா? நான் யார்ட்டையாவது கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது என்னது? பிரகாஷ் மகனே வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஏ சமீர் வாங்க. பேரெல்லாம் இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. ஆமாம், மிந்தி தான் அப்படியே போட்டு. சமீர் முகமது வாங்க, welcome. இனிய இரவு வணக்கம் தம்பி, வருக வருக. சாப்பிட்டீங்களா? நல்ல ஒரு சாங்கு போடுங்க சொல்கிறாங்க. யாராவது போடுங்க, படிக்கிறேன். நான் சாப்பிட்டேன், கொத்தமல்லி சட்னி சாதம், அருமையான சாப்பாடு. ஈஸ்வரன் அண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப ஹெல்த்திண்ணா. இரவு நேர சாப்பாடு அருமை அருமை. தோசை சாம்பார் ஓகேண்ணா, சூப்பரு. இல்லை, இருமலுக்கு தண்ணி அக்கா. இருமலுக்கு தண்ணியா? புரியலையே சங்கரு. ஓ, சோத்திர ஆண்டவரே. ஓ, என்னோட இருமலுக்கு தண்ணியா? சரிப்பா சரிப்பா. இன்னும் இருமல் விட மாட்டேது தம்பி. நான் அப்போவே லைக்கு போட்டேன், நீங்கள் கடையை. சரி, நான் இப்போ இருக்க போட்டுருங்கண்ணா. தண்ணீர் தண்ணீரா? இல்லை, நான் நிறைய லைவில் இதை பார்த்துருக்கேன். இது என்ன என்னன்னே தெரியலன்னு நினப்பேன். ஓ, தண்ணியா? ஓகே ஓகே, இன்னி கண்டுபிடிச்சிடுறேன். எடுத்துக்கிட்டேன் தம்பி, குடிச்சிட்டேன் தம்பி. ஜில் ஜிகர்தண்டா சொல்லவா அக்கா? ஆமாம் தம்பி, என்ன நான் அந்த கடைக்கு போகல பார்த்துக்கோங்க, மதுரையில் தான். Thank you அண்ணா. அண்ணா, பயங்கரமாக நெட்டு சுற்றிருச்சுண்ணா. நாளையோட ரீசார்ஜ் முடியுதுண்ணா. நாளைக்குன்னா எப்போன்னே தெரியல, அதனால் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேண்ணா. ஜில் ஜில் ஜிகர்தண்டா ஓகே. எனக்கு பிரகாஷ் அப்படின்னு கேட்குறாங்க.
பிரகாஷ், நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஹாய், வாங்க சமீர். மோனியம்மா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. சமீர் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சா? தமிழ் பேசவே மாட்டீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் சமீர். மோனியம்மா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு போனீங்களா? காலையிலேருந்து ஆளே பார்க்கல எங்கள் அண்ணாவை. நான் காலைல லைவ் போட்டேன், வரவே இல்லை நீங்கள். ஓகே பீட்டர், உங்களுக்கு தான் சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டேன் அண்ணா, தோசை சட்னி சொல்கிறாங்க நம்ம மோனி. பாண்டியண்ணா வேலைக்கு போனீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நன்றி சொல்லியிருக்காங்க, thank you. ஈஸ்வரன் அண்ணா சொல்லுங்கள். மல்லி சட்னி சாதமா? வேறு சைடிஷு? சமீர் என்ன சாப்பிட்டீங்க? கடைக்கு போயிட்டேம்மா. ஓகேண்ணா ஓகேண்ணா. கடைக்கு போகணும்ண்ணா. நேற்று ஒரு சட்டை வந்துச்சுண்ணா. இந்த இன்னொருத்தவங்க கூப்பிட்ருக்காங்க, இன்னும் போகவே இல்லை. இன்றைக்கி அந்த பயவுலையெல்லாம் வந்துச்சுங்க. சரின்ட்டு நேரம் ஓடிடுச்சு. சாயங்காலம் அக்கா சாமி கும்பிட்டாங்க, அங்கே போயாச்சு. வீட்டுக்காரங்க ப்ரேயர் வச்சாங்க, அங்கே போயாச்சு. என்ன பாருங்கள், உட்காந்து தூங்க கூட இன்றைக்கி நேரம் இல்லை. ஐயோ அழுகாதீங்க தம்பி. சாப்பிட்டேன் பாண்டியப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. நம்ம சமீர் அழுகுறாரு. அச்சோ அப்படியா? அப்படின்னா யாருண்ணா அது? சைனீஸ் ஊறுகா. ஹாய் சொல்லியிருக்காங்க தம்பி. ஏப்பா சமீர் ஏன் அழுகுறீங்க? என்னாச்சு? தலை சுற்றுது, என்னன்னு தெரியலையேண்ணா.